Hello friends, welcome to Viji Thiags. Kelambakkam Vandalur சாலை, இந்த சாலையில் இருக்கக்கூடிய கோவில்கள் தான் பார்க்க போகிறோம். முதன்மையாக நம்ம வந்திருக்கிறது வீர ஆஞ்சநேயர் கோவில். வாங்க, இந்த கோவிலில் என்னென்ன சிறப்புகள்ன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். தாம்பரத்திலிருந்து நம்ம வண்டலூர் செல்லக்கூடிய சாலையில் வரக்கூடிய பேருந்தில் புதுப்பாக்கம் கேட்டு இறங்கிட்டோன்னா இங்கே இருக்க 108 படிகள் கொண்ட மலை மீது இருக்கக்கூடிய வீர ஆஞ்சநேயரை தரிசிக்கலாம். இங்கே பார்க்கக்கூடிய இந்த தேங்காய்கள் எல்லாம் மட்டை தேங்காய் சொல்லுவாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம இங்கே கட்டி வச்சிட்டோன்னா 48 நாளுக்குள்ளே நம்ம நினச்சது நடக்கும்.
புதுப்பாக்கம் வீர ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அங்கே தெரியறதா OMR சாலை. OMR சாலை இங்கே சிறுசேரி தெரியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிகாப்டர் மாதிரி தெரியுதா சிறுசேரி. அடுத்தது பார்க்கக்கூடியது இராநந்தினி. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே TVH தெரியுது. அதுக்கு அடுத்தது அர்பன் ரைஸ். ஸோ இதே சாலை வழியாக இந்த OMR சாலையிலேருந்து இந்த இடத்துல கேளம்பாக்கம் கிட்ட வண்டலூர் சாலை இந்த இடத்துல கட் ஆகும். அதன் வழியாக வந்தீங்கன்னா புதுப்பாக்கம் சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. அங்கே இறங்குனீங்கன்னா நீங்கள் ஒரு 108 படி இருக்குது. ஏறி வந்தீங்கன்னா இங்கே இருக்க வீர ஆஞ்சநேயரை நம்ம தரிசிக்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்போது மட்டை தேங்காய் கட்டினீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் தீரும். அதுதான் இந்த கோவிலோட வரலாறு.
ஸ்ரீராம நவமி, ஆஞ்சநேயர் ஜெயந்தி எல்லா காலகட்டத்தில் இங்கே மலை மேலே நிற்கக்கூட முடியாது. அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். இங்கே பெரிய ஒரு தீபம் ஏற்றக்கூடிய ஒரு மலை மாதிரி இருக்குது. அந்த குன்றுக்கு மேலே தீபம், கார்த்திகை தீபம் அன்னைக்கு இங்கே தீபம் ஏற்றுவாங்க. 3 நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதுப்பாக்கம் வந்தீங்கன்னா இங்கே தீபம் ஏற்ற வைபவம் ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். இங்கே தான் நீங்கள் பார்க்குற இடம். கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு இங்கே வந்து பாருங்கள். இந்த மலையில் இந்த தீபம் பார்க்குறது ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே சாலையில் நம்ம மலை இறங்கிட்டு திருப்பி தாம்பரம் செல்லக்கூடிய பேருந்துகள் இருக்குது. அதில் ஏறணும் பொழுது ரத்னமங்கலம் அங்கே போகும்பொழுது குபேரர் ஆலயம் இருக்குது. வாங்க, அடுத்ததாக நம்ம குபேரர் ஆலயம் போகலாம். கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஷேர் ஆட்டோ வழியாக போகிறோம். நீங்கள் அப்படி இல்லைன்னா வண்டலூர் வழியால் இருந்தும் வரலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த குபேரர் ரொம்பவே ஒரு அருமையான அலங்காரம். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு வியாழக்கிழமைன்னும் போது இன்னுமே அலங்காரங்கள் நல்லா அருமையாக இருக்கும். VIP நகர் போட்டிருந்தது. இதுக்குள்ளே நம்ம போகும்பொழுது முதன்மையாக நம்ம பார்க்கக்கூடியது குபேரர் ஆலயம். அங்கே என்னென்ன ஆலயம் இருக்குன்னுட்டு அங்கே பூ விற்றுட்டு இருந்த அம்மா கிட்ட கேட்டோம். அவங்க வரிசையாக பார்த்திங்கன்னா நிறையா ஆலயம் அடுக்குனாங்க. சரி, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், இன்றைக்கி கிளம்பி வந்தாச்சு, ஒரு நாள் முழுக்க எல்லா ஆலயத்தும் பார்ப்போன்னுட்டு அப்படியே உள்ளே நாங்கள் பயணம் செய்ய ஆரம்பித்தோம்.
வண்டலூர்லேருந்து வரீங்கன்போது 4 கிலோமீட்டர் தான். ரத்தினமங்கலம் கேட்டு இறங்கிட்டேன்னா ஒரு 10 நிமிஷம் நடந்தாவே இந்த கோவில் வந்துடும். லக்ஷ்மி குபேரர் கோவில் அப்படின்னு இந்த கோவில் அழைக்கப்படுது. இங்கே மூலவர் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேரர், பதுமநிதி, சங்கநிதி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இங்கே அலங்காரம் செய்து வச்சுருந்தாங்க. லக்ஷ்மி தாயாரோட பார்க்குறது இன்னுமே ஒரு சிறப்பு அம்சம். குபேரர் தனது மனைவி சித்தரணியோட இந்த ஆலயத்தில் காணப்படுறார். காஞ்சிபுரத்தில் நம்ம குபேரர் பார்ப்போம், தனியாக தான் பார்ப்போம். இங்கே மனைவியாரோட காட்சி தர்றது இன்னுமே அற்புத காட்சி. உள்ளே சுற்றி பார்க்கும்போது லக்ஷ்மி, சரஸ்வதி, முருகர் வந்து 6 படை வீட்டில் எப்படி இருக்காரோ அந்த அம்சங்கள் தனித்தனியாக வச்சுருந்தாங்க. ரொம்பவே அற்புதமாக இருந்தது. வியாழக்கிழமைகளில் மக்கள் அதிகபட்சமாக வராங்க. சிறப்பு தினம் பார்க்கும்போது தீபாவளி, அட்சய திருதியை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் கூட்டம் இங்கே அலமோதும் அப்படின்னாங்க. உள்ளேயும் பார்த்திங்கன்னா நிறைய குபேரர் சிலைகள் நம்ம தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். இல்லைன்னும் பொழுது ஒரு புத்தகங்கள், அடுத்தது ஒரு ஸ்டிக்கர் மாதிரி படங்கள் ஃப்ரேம் போட்டது எல்லாமே உள்ளே விற்றுட்டு இருந்தாங்க. என்னென்ன பொருட்கள் நம்ம உள்ளே பார்த்தோமோ எல்லாமே இங்கே எதிரில் ஃபேன்சி ஸ்டோர்லேயும் திரும்புகிற இடமெல்லாம் இங்கே பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் குபேரர் படுறார். முக்கியமாக இது மாதிரி பச்சை வண்ணத்தில், அடுத்தது தங்க நிறத்தில் தாமரை பூவில் இருக்கா மாதிரி நிறைய கடைகளில் இங்கே வச்சுருந்தாங்க. நாங்கள் கோவிலுக்குள்ளேயே ஒரு பச்சை நிற குபேரரும் அடுத்தது தங்க நிற ஒரு குபேரரும் வாங்கிட்டோம். ஸோ இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்ததை நினைவாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இந்த குபேரர் சிலைகளை வாங்கி நாங்கள் பூஜை பண்ண துவங்கிட்டோம். இந்த ஆலயம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை வரீங்கன்னும் போது இந்த லக்ஷ்மி குபேரர் அலங்காரம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. எங்களுக்கு 16 வகை செல்வங்களும் வேணும்னு சொல்லிட்டு இங்கே லக்ஷ்மி குபேரர் நல்லா லக்ஷ்மி தாயாரோட இந்த படம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாரும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு அடுத்த கோவில் என்ன இருக்குன்னு கேட்டதுக்கு அரைக்காசு அம்மன் ஆலயம் சொன்னாங்க. அந்த ஆலயத்தை நோக்கி நடக்க துவங்கிட்டோம். ரத்தினமங்கலத்தில் அரைக்காசு அம்மன் ஆலயம் இங்கே மட்டும்தான் சென்னையிலேயே நீங்கள் அரைக்காசு அம்மன் ஆலயம் பார்க்க முடியும். ரொம்பவே அற்புதமான அலங்காரம் தங்க கவசத்தோட. அரைக்காசு அம்மன் அப்படின்னு அழைக்கும் பொழுது அந்த அம்மனுக்குரிய தனி சிறப்பு. எதனா பொருட்கள் தொலைஞ்சு போயிடுது, இல்லை வீட்டில் இருக்க நபர்கள் தொலைஞ்சு போய்டுறாங்கன்னும் பொழுது இங்கே வந்து வேண்டிக்கிறாங்கன்னா அந்த பொருட்கள் கிடச்சிரும், அந்த நபர்கள் கிடச்சிருவாங்கன்னுட்டு இங்கே கோவிலுக்குள்ளே இருக்கவங்க சொன்னாங்க. உள்ளுக்குள்ளே நம்ம போய் பார்க்கும் பொழுது எல்லா உயிரினங்களும் பார்த்திங்கன்னா முன்னாடி நம்மளை வரவேற்க துவங்குச்சு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோசாலை வச்சுருந்தாங்க, மாடுகள். அடுத்தது குட்டி குட்டியாக கண்ணுக்குட்டிங்க நம்மளையே சுற்றி வந்துட்டு இருந்தது. அங்கே பார்த்தா ஒரு பெரிய யானை நின்றுட்டு இருந்தது. எப்பா இந்த யானையை கட்டி எப்படி தீனி போடுறாங்க அப்படின்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, இது வந்து ரோபோ சங்கர்னு கழுத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பட்டி மாதிரி பட்டயம் தொங்க வச்சுருந்தாங்க. அப்புறம் தான் எனக்கு நியூஸ் ஞாபகம் வந்தது. நடிகர் டிங்கு அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த யானையை இந்த கோவிலுக்கு அளிச்சிருக்கார். அதை பார்த்திங்கன்னா ரோபோ சங்கர் நினைவாக இந்த யானைக்கு ரோபோ சங்கர்னு வச்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு பொம்மை வடிவிலான ஒரு யானை. வாங்க நம்ம ஆலயத்துக்குள்ளே போகலாம். இந்த ஆலயம் அரைக்காசு அம்மன் நம்ம பார்க்குறோம். சுற்றி 108 தேவியர். ஒவ்வொரு அம்சத்துலேயும் நம்ம அம்மனை பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்க்குறோம். உள்ள நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ எந்த அனுமதியும் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு அம்மனோட பெயரோட பார்த்திங்கன்னா அந்த அம்மன் எப்படி இருப்பாங்க அப்படின்றதையும் போட்டிருந்தாங்க. முக்கியமாக இந்த கோவிலுக்கு வரக்கூடியவங்க பொருட்கள் தொலைஞ்சு போகிறது, அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கவங்க தொலைஞ்சு போய்டுறாங்கன்னா இங்கே வந்து சுவாமிக்கிட்ட அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். யாருன்னா பொருட்கள் தொலைஞ்சு போச்சுன்னும் போது இந்த அம்மன் கோவிலுக்கு வரட்டும். ஸோ நாங்கள் உள்ளே இருக்க சுவாமி எல்லாத்தையும் தரிசிச்சுட்டு இங்கே இருக்க கோமாதா யானை கிட்ட நின்று வீடியோலாம் எடுத்துகிட்டு கிளம்ப துவங்கிட்டோம். எல்லார் கண்லேயும் முதல்ல படுறது பார்த்திங்கன்னா இந்த யானை தான். அப்படியே கண்ணும் பார்த்திங்கன்னா தத்ரூபமாக இந்த பக்கம் அந்த பக்கம் ஆட்டுது. இங்கே பார்க்குறீங்களே, இதுதான் பார்த்திங்கன்னா உள்ள 108 அம்மன், ஒரு 10 10 அம்மனாக வச்சுருக்காங்க. சிறப்பு பூஜைகள் நடைபெறும்போது இது உள்ளதான் நடைபெறும். காலை 5:30 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரையும், மாலை 4 மணியிலிருந்து 8:30 மணி வரையும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். துளைந்த பொருட்களை தேடித்தரும் அம்மன்னு இங்கே இருக்க அம்மனை அழைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அம்மன் சக்கரகாளி அம்மன். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த குபேரர் ஆலயத்துக்கு பக்கத்திலேயே நம்ம உள்ள ஒரு 5 நிமிஷம் நடந்தோன்னா இந்த காளியம்மனை தரிசிப்போம். காளியம்மன் சொன்ன உடனே நம்ம பார்த்திங்கன்னா ஒரு வக்ர காளியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்ருப்போம். உள்ளே போய் பார்த்தா சாந்த ஸ்வரூபிணியாக நம்ம இங்கே காளியம்மனை தரிசிக்கிறோம். ரொம்பவே ஒரு சிரித்த முகத்தோட காளியை தரிசிக்கிறதுனா இந்த ஆலயத்துக்கு வந்து பாருங்கள். சக்கரம் வந்து பிரதிஷ்டை செய்து அதன் மேலே காளியம்மன் வச்சிருக்கிறதால ஸ்ரீ சக்கரகாளி அப்படின்ட்டு இங்கே இருக்க அம்மன் அழைக்கப்படுறாங்க. காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம் அம்மனோட அலங்காரத்தை. 4 கரங்களில் பல்வேறு ஆயுதத்தை கையில் ஏந்தி அமர்ந்த கோலத்தில் நம்ம சக்கரகாளி அம்மனை பார்க்குறோம். கீழே நம்ம நின்ற கோலத்தில் பார்த்திங்கன்னா சிறிய ஒரு வடிவில் காளியம்மனை தரிசிக்கிறோம்.
காளியம்மனை தரிசிச்சுட்டு சப்தமாதர், விநாயகர், பைரவர், யோகேஸ்வரர், அப்புறம் பார்த்திங்கன்னா மாருதின்ட்டு தனியாக அழகாக ஒரு அனுமன் சன்னதி எல்லாத்தையும் தரிசிச்சுட்டு வெளியில் வந்தோன்னா எதிர்ப்புறத்துலேயே சாய்பாபா சன்னதி இருந்தது. வியாழக்கிழமை நம்ம சாய்பாபாவையும் தரிசிச்சுட்டு அடுத்தது கிளம்ப துவங்கிட்டோம். மணி இப்பயே பார்த்திங்கன்னா 7 ஆயிடுச்சு. ஸோ காலையில் நம்ம கிளம்ப துவங்கி ஆஞ்சநேயர்லேருந்து அடுத்தது லக்ஷ்மி குபேரர், அரைக்காசு அம்மன், சக்கரகாளி அம்மன், இங்கே ஃபைனலாக பார்த்த இங்கே சாய்பாபா கோவில். எல்லா தரிசனமும் எங்கள் மனசுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோவில்கள் பதிவுகளை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் திரிபுர சுந்தரின்றவங்க, மகளே மிக மிக அருமை, நீ தயவு செய்து இந்த விவரம் ஒரு புத்தகமாக போடு ப்ளீஸ், உனக்கு திருச்செந்தூர் முருகன் அருள் நிச்சயம் உண்டு, ஜெய் ஸ்ரீராம் போட்டிருந்தாங்க. உங்கள் குரூப்புடன் நாங்களும் வரலாமா? இதை மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. இந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு என்ன குறைகள் இருக்குது அதை மாதிரி கமெண்ட்ஸும் போடுங்க. காஞ்சிபுரத்தில் நாங்கள் சித்திரகுப்தர் ஆலயம் பார்க்க தவற விட்டதையும் ரொம்ப மைன்யூட்டாக நோட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இதை மாதிரி கமெண்ட்ஸுகளை பதிவிடுங்க. தொடர்ந்து கமெண்ட்ஸை போட மறக்காதீங்க. நன்றி.